எல்லாருமே எதிர்பார்த்த Bigg Boss சீசன் 8 வந்து கிராண்டாக வந்து தொடங்கியிருக்கு. ஸோ முதல் 7 சீசன்களை வந்து கமல்ஹாசன் வந்து தொகுத்து வழங்கிட்டு வந்தார். இதுக்கு நடுவில் Bigg Boss 8 வந்து நடிகர் Vijay Sethupathi வந்து ஹோஸ்ட் பண்ணுறாரு. ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கில் ரொம்பவே ஸ்டைலிஷாக தன்னோட பாணியில் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து அவர் வந்து தொகுத்து வழங்குறாரு. ஸோ 100 நாள் நடக்க இருக்கிற இந்த போட்டியுடைய முதல் நாள் வந்து போட்டியாளர்களை ஒவ்வொருத்தராக அறிமுகம் செஞ்சு வச்சார். ஸோ இது எல்லா வாட்டியுமே நடக்கிறது தான். ஸோ அந்த வகையில் வந்து முதல் போட்டியாளராக வந்து தயாரிப்பாளர் ரவீந்தரன் தான் வந்தார். ஸோ இவர் யாருன்னு பார்த்தோம்னா தமிழில் நிறைய படங்களுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ நலனும் நந்தினியும், சுட்ட கதை மாதிரி பல படங்களை வந்து தயாரிச்சிருக்காரு. தயாரிப்பாளராக இவர் வந்து பலருக்குமே பரிச்சயமாக இருந்தாலுமே Bigg Boss நிகழ்ச்சியில் இருக்கிற ஒவ்வொரு சீசனையுமே இவர் வந்து ஹோஸ்ட் பண்ணி விமர்சனம் பண்ணிட்டு வந்தார். ஸோ இவரோட விமர்சனங்களுக்கு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருந்ததுன்னே சொல்லலாம். ஸோ Bigg Boss நிகழ்ச்சியை விமர்சனம் பண்ணிட்டு வந்தார். இந்த வாட்டி Bigg Boss நிகழ்ச்சியிலே கலந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இவரை தான் இனிமேல் நம்ம விமர்சனம் பண்ணணும். அடுத்த போட்டியாளர் யாருன்னு பார்த்தோம்னா சஞ்சனா. நடிகர் Vijay Sethupathi நடிப்பில் வெளியான மகாராஜா படத்தில் அவருக்கு மகளாக நடித்தவங்க தான் சஞ்சனா. இப்போ வந்து Bigg Boss நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நடிப்பில் இவங்களுக்கு ரொம்பவே ஆர்வம் இருக்கிறதுனால இப்போ வந்து Bigg Boss மேடையை வந்து அதுக்காக பயன்படுத்துறதுக்காக இவங்க Bigg Boss நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. மூணாவது போட்டியாளர் dharsha gupta. முள்ளும் மலரும், செந்தூரப்புவே மாதிரி சில சீரியல்களில் இவர் வந்து லீடாக வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ருத்ர தாண்டவம் படத்துலையும் ஹீரோயினாக வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ Vijay TV யில் பயங்கர ஃபேமஸான குக் வித் கோமாளி ஷோவில் இவங்க குக்காகவும் கலந்துக்கிட்டாங்க. சரி, இன்ஸ்டாகிராமில் பயங்கர ஃபாலோயர்ஸ் வச்சுருக்கிற இவங்க Bigg Boss போட்டிக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய ஃபாலோயர்ஸ் இவங்க Bigg Boss டைட்டில் வின் பண்ண உதவுறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நாலாவது போட்டியாளர் யாருன்னு பார்த்தோம்னா சத்யா. ஸோ இவர் வந்து பார்த்தோம்னா Vijay TV யில் பனிவிழும் மலர்வனம் சீரியலில் வந்து நடித்தார். அதுக்கப்புறம் ஜீ தமிழில் அண்ணா சீரியல்லையும் நடிச்சிருக்காரு. இப்போ வந்து Bigg Bossில் வந்து கலந்துகிட்டு இருந்திருக்காரு. ஸோ Bigg Bossில் முன்னாடி போட்டியாளராக கலந்துக்கிட்ட ரம்யாவுடைய கணவர் தான் இவங்க. ரம்யா வேறு யாரும் இல்லை, சூப்பர் சிங்கர் ஜூனியரில் சிங்கராகவும் கலந்துக்கிட்டவங்க. ஸோ அடுத்து அஞ்சாவது போட்டியாளர் யாருன்னு பார்த்தோம்னா தீபக் தான். ஸோ தமிழும் சரஸ்வதியும் தொடரில் வந்து இவரை வந்து பலருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அதே போல் சன் டிவியில் வந்து தென்றல் சீரியலில் ஹீரோவாகவும் பண்ணியிருந்தார். ஸோ இவருடைய ஸ்டார்டிங் கெரியர் பார்த்தோம்னா வந்து இவரும் ஒரு தொகுப்பாளராக தான் வந்து தன்னுடைய கெரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இப்போது அதுவும் Vijay TV லேயே பண்ணியிருந்தார். இப்போது அதே Vijay TV யில் Bigg Boss நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்துக்கிட்டு இருக்காரு. ஆறாவது யாருன்னு பார்த்தோம்னா வந்து விஜய் நந்தினி. ஸோ ரேடியோ நிகழ்ச்சி தொகுப்பாளர் இவங்க. ஸோ இவருங்களை வந்து நிறைய படங்களில் சின்ன சின்ன ரோலில் வந்து பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் the book show அப்படிங்கிற பேரில் யூடியூப்பில் புக்ஸையும் வந்து இவங்க வந்து ரிவ்யூ பண்ணிட்டு வருவாங்க. ஸோ பாட்காஸ்ட்லேயும் இவங்க வந்து பயங்கர ஃபேமஸ்னே சொல்லலாம். இவங்களுடைய பாட்காஸ்ட்டுக்கு அவ்வளோ பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது. ஸோ இப்போ வந்து இவங்க வந்து Bigg Bossக்கு வந்திருக்காங்க. ஸோ நிறைய புக்ஸ் வந்து இவங்க படிப்பாங்க. ஸோ அதனால நிறைய இலக்கியவாதிகளை வந்து ஒரு பிரிவில் வச்சு அதை வந்து Bigg Bossக்கும் கொண்டு வருவாங்க. அந்த வகையில் ஆர்ஜே ஆனந்தியை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஏழாவது போட்டியாளர் யாருன்னு பார்த்தோம்னா சுனிதா. ஸோ விஜய் டிவியில் குக் வித் கோமாளியின் மூலமாக கோமாளியாக கலக்கிட்டு இருந்தவங்க தான் சுனிதா. இப்போ வந்து Bigg boss நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி விஜய் டிவியில் வந்த டான்ஸ் ஷோவில் வந்து இவங்களை வந்து பார்த்துருக்கலாம். ஸோ தொழில்முறை நடன கலைஞர், அதாவது ப்ரொஃபஷனல் டான்ஸர் இவங்க. இவங்க அசாமை சேர்ந்தவங்களாக இருந்தாலுமே கூட இவங்க பேசுகிற தமிழுக்கு அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ எட்டாவது போட்டியாளர் பார்த்தோம்னா கானா ஜெஃப்ரி. ஸோ Bigg boss நிகழ்ச்சியில் ஒவ்வொரு சீசன்லையுமே ஒரு கானா பாடகர் வந்து கலந்துக்குவாங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்தோம்னா கானா ஜெஃப்ரி வந்து இந்த வாட்டி கலந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ கானா பாடல்களை எழுதுறதும் பாடுறதும் இவரோட பொழுதுபோக்கு. அதை வந்து தன்னுடைய தொழில் முறையாகவும் மாற்றிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக Bigg boss அப்படிங்கிற ஒரு பெரிய மேடையை யூஸ் பண்ண பார்த்துருக்காரு. அதுக்காக இந்த நிகழ்ச்சிக்கும் வந்திருக்காரு. ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தோம்னா நிக்சன் வந்திருந்தார். அதுக்கப்புறமா அந்த ஒரு கேட்டகரியில் இப்போது இந்த வாட்டி ஜெஃப்ரி வந்திருக்காரு. ஒன்பதாவது போட்டியாளர் யாருன்னு பார்த்தோம்னா ரஞ்சித். இவர் வந்து நடிகர் ரஞ்சித்துன்னு சொல்லலாம், டைரக்டர் ரஞ்சித்துன்னு சொல்லலாம். ஏன்னா ரீசெண்டாக இவர் கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஒரு படத்தையும் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். ஸோ விஜய் டிவியில் வந்தால் பாக்கியலட்சுமி சீரியலில் ஹீரோவாகவும், அதாவது ஒரு செகண்ட் ஹீரோவாகவும் இவர் வந்து நடிச்சிருந்தார். இப்போ வந்து பார்த்தோம்னா Bigg boss நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. ஸோ இவர் வந்து பயங்கரமான கான்ட்ரவர்சியான ஒரு படத்தை வந்து எடுத்திருந்தார் கவுண்டம்பாளையம்னு சொல்லிட்டு. ஸோ அதனுடைய தாக்கங்கள் பிக் பாஸில் இருக்கும் அப்படின்ட்டு பலர் வந்து பயங்கரமாக கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு வராங்க. ஸோ பிக் பாஸில் இவருடைய அந்த கேஸ்ட் இஷ்யூ வந்து ரைஸ் ஆகுதா அப்படிங்கிறத அடுத்தடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம். அடுத்த போட்டியாளர் பார்த்தோம்னா Soundarya nanjundan. ஸோ பெங்களூரில் பிறந்தவங்க இவங்க, இப்போது சென்னையில் வளர்ந்தவங்க. நிறைய ஷார்ட் ஃபிலிமில் இவங்களை வந்து நம்ம பார்த்துருக்கலாம். ஸோ இப்போது சின்ன திரையில் சினிமாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன ரோல்ஸ் வந்து பண்ணிட்டு வராங்க. ஸோ பேசிக்காகவே இவங்க வந்து ஃபேஷன் டிசைனிங்லேயும் மாடலிங்லேயும் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால சினிமாவில் பெருசாக சாதிக்கணும் அப்படின்ற ஒரு கனவோட Bigg boss நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அடுத்த போட்டியாளர் யாருன்னு பார்த்தோம்னா அருண் பிரசாத். பாரதி கண்ணம்மா சீரியலோட ஹீரோ தான் இவர். ஸோ நிறைய பேருக்கு பாரதி கண்ணம்மா சீரியலில் இவரை தெரிஞ்சிருக்கும். காலேஜ் டேஸ்லேருந்து நிறைய குறும்படங்களில் வந்து இவர் நடிச்சிருக்காங்க. ஸோ இவர் கிட்டத்தட்ட 50க்கும் அதிகமான ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸில் வந்து இவர் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனுடைய விளைவாக வந்து திரைப்படத்துலேயும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. மேயதமான், ஜடா மாதிரியான படங்களில் வந்து இவரை நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் பெருசாக எந்த ஒரு வாய்ப்புமே இல்லாமல் இருந்தவருக்கு தான் பாரதி கண்ணம்மா சீரியல் கிடச்சிது. இப்போ அவருக்கு பிக் பாஸும் கிடச்சிருக்கு. அடுத்த போட்டியாளர் பார்த்தோம்னா தர்ஷிகா. ஸோ இவங்க வந்து பேசிக்காக ஒரு இன்ஜினியர். அப்புறம் மீடியாவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால இவங்க வந்து விஜேவாகவும் இருந்திருக்கிறாங்க. ஸோ அப்புறமா படிப்படியாக சின்ன திரையில் சின்ன சின்ன வேடங்களை நடிச்சிட்டு இருந்தாங்க. நிறைய சீரியலில் இவங்க வந்து செகண்ட் ஹீரோயினாக வந்து நடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ டான்ஸ் மேலே இவங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் அதிகம். முறைப்படி டான்ஸ் கற்றுக்கிட்ட ஒரு ப்ரொஃபஷனல் டான்ஸர் இவங்க. அடுத்த போட்டியாளர் யாருன்னு பார்த்தோம்னா VJ vishal. பாக்கியலட்சுமி சீரியலில் நடித்ததன் மூலமாக நிறைய ஃபேன்ஸ் வந்து இவருக்கு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் குக்காவும் வந்து இவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இன்ஜினியரிங் வந்து இவங்க பேசிக்காக படிச்சிருக்காரு. ஆனால் அதை கம்ப்ளீட் பண்ணலை. ஏன்னா குடும்ப சூழல் காரணமாக படிச்சுட்டு இருக்கும்போதே வேலைக்கு போகணும் அப்படிங்கிற சூழல் வந்ததுனால இவர் வந்து படிப்பை பாதியிலே நிப்பாட்டிட்டு சின்ன சின்ன கிடைக்கிற வேலையெல்லாம் செஞ்சுருக்காரு. அப்படி அவர் செஞ்ச ஒரு வேலைகள் ஒன்று தான் video jockey. So video jockey பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அவருக்கு வந்து சீரியல்லையும் வந்து சான்ஸ் கிடச்சிது. இப்போது Bigg boss சான்ஸும் கிடச்சிருக்கு. அதை அவர் எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்த போட்டியாளர் யாருன்னு பார்த்தோம்னா வந்து முத்துக்குமரன். ஸோ Vijay TV யில் வந்த தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பேசுனதன் மூலமாக இவர் வந்து பயங்கர ஃபேமஸ் அப்படின்னே சொல்லலாம். இவரோட வீடியோஸை அடிக்கடி யூடியூப்லேயும் நம்ம பார்க்கலாம். இவர் வந்து பார்த்தோம்னா சில யூடியூப் சேனல்ஸில் ப்ரோக்ராமோடைய ஹோஸ்ட்டாகவும் இருந்திருக்காரு. அப்புறம் அரசியல், சினிமா, பொழுதுபோக்குன்னு நிறைய விதமான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்காரு. ஸோ அப்புறம் பார்த்தோம்னா சமூக பிரச்சனைகள் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற வகையில் நிறைய வீடியோக்களை பேசி இவர் வெளியிட்டிருக்காரு. ஸோ அந்த வீடியோலாம் அப்பப்போ வைரல் ஆகிறதும் வழக்கம். ஆனால் பல பேர் இவரை வந்து பழம் அப்படின்னு சொல்லி கலாய்ப்பாங்க, கமெண்ட்ஸ்குள்ளே வந்து அவரை கழுவி ஊற்றுவாங்க. ஏன்னா இவர் வந்து தமிழில் பியூர் தமிழில் ஆங்கிலமே கலக்காமல் பேசுவார். ஆனால் அதுதான் இவருக்கு பலமாகவும் இருந்திருக்கு. அதுதான் இவரை Bigg boss வரைக்கும் கொண்டு வந்திருக்கு. அடுத்த போட்டியாளர் பார்த்தோம்னா jaquline, சின்னத்திரை நிகழ்ச்சி தொகுப்பாளர் இவங்க. ஸோ Vijay TV யில் வந்த கலக்க போவது யார் ஷோவை பார்த்தோம் எல்லாருக்குமே ஜாக்லின்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ தேன்மொழி சீரியல்லையும் வந்து இவங்க நடிச்சிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் கோலமாவு கோகிலா படத்தில் நயன்தாராவுக்கு தங்கச்சியாகவும் இவங்க நடிச்சிருக்காங்க.